சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்க என்னதான் தவிர்த்தாலுமே ஒரு சில விஷயங்கள் உங்களை வந்து சேரும். அது சாதகமா இருக்குமா, பாதகமா இருக்குமா? இந்த கிரக நிலைகள் அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய பயன்கள் என்ன, நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, அல்லது உங்களுக்கு பலம் என்ன நடக்கும், பலவீனமா என்ன அமையும், நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இது குறித்து தெளிவான விளக்கங்களை தான் இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில கொடுத்திருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாலே பார்ப்பதற்கு ரொம்பவுமே அமைதியான நபர்களா இருப்பாங்க. அதே போல இவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல ஒரு நேர்மையா செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. பொறுமையாகவும் நம்பகம் நிறைந்த நபர்களாகவும் ரிஷபராசி அன்பர்கள் நீங்க இருப்பீங்க. அதே போல பழகுவதற்குமே இனிமையான நபர்கள், அடிக்கடி மாறாம ஒரே விதமா வாழ்வதுதான் உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயமா இருக்கும். கலைநயம் மிளிரக்கூடிய சுக்கிர பகவான அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், இன்னல்கள், கவலை, கஷ்டம் இது எல்லாமே தீர்வதற்கு சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாட்டை தொடர்ந்து நீங்க சனிக்கிழமையில செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய காரிய தடைகள், கஷ்டங்கள் இது எல்லாமே சூரியனை கண்ட பனி போல உங்களை விட்டு விலகிடும். உங்களுக்கு அனுமன் பிடிக்கும் என்றாலும் ஜெய் ஆஞ்சநேய போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த ஆஞ்சநேயரின் அருளால் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கவும், காரிய தடைகள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்ப உங்களுக்கு வரக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு மாத தொடக்கத்தில் இருந்தே ராசிநாதன் புதன் நீச்சம் பெற்று உங்களுக்கு சுக்கிர பகவானோடு இணைந்து உச்சம் பெறுகிறார். இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நீச்ச பங்க ராஜயோக அமைப்பை உருவாக்கக்கூடியது. இந்த நீச்ச பங்க ராஜயோகமும் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கிரக நிலைகள் பரிவர்த்தனை உங்களுக்கு குரு பகவானோடு நடக்கும்போது ரொம்பவுமே சிறப்பு. இந்த அமைப்புகள் வரும் பொழுது இதுவரைக்கும் இருந்த மன கவலைகள் உங்களை விட்டு காணாமல் போகும். அதே போல பண கவலைகளுமே தீரும். புதிய முயற்சிகள் எல்லாத்திலையுமே வெற்றியடையும் யோகத்தை இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெற போறீங்க. நீங்க இதுவரைக்கும் எவ்வளவோ பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரியான வெறுப்பு இருந்திருக்கும். ஆனா அந்த மாதிரியான வெறுப்புகள் நீங்கி நலம் உண்டாகும். நீங்க முயற்சி செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையுமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்பை பெற போறீங்க. அடுத்தவங்க நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சிகளுமே உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றா நடக்கும் நேரம்தான் இது. விரயஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மருத்துவ செலவுகளுமே அவ்வப்போது வரலாம்.
குரு மற்றும் சுக்கிர பரிவர்த்தனை வரும் பொழுது உங்களோட ராசியில சஞ்சரிக்கும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு பரிவர்த்தனை பெறுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தா, தொட்டது துலங்கும், தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்குமே வேலை கிடைத்து வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இது வரைக்கும் நீங்க கடுமையா முயற்சி செஞ்சுமே முடியாத காரியங்களை இப்பொழுது நீங்க துரிதமா நடத்தி முடிச்சு காட்ட போறீங்க. இதன் மூலம் தன வரவு திருப்தி தரும் வகையில பல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டு நிறுவனத்தில் இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வியக்கத்தக்க வகையில வரும். கும்ப ராசியில ராகுவும் சிம்ம ராசியில கேதுவும் வரும் பொழுது உங்களுக்கு இந்த சஞ்சாரங்கள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த மாற்றங்கள் மூலம் தொழில் வளம் சிறப்பா நடக்கும். பழைய நிறுவனத்தை கொடுத்துட்டு நீங்க புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை நீங்க இப்பொழுது சொந்த கட்டிடத்துக்கு மாற்றி முன்னேற போறீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க சுய தொழில் தொடங்கி அதுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறணும் அப்படிங்கறதுல முயற்சியும் செய்ய போறீங்க. சுகஸ்தானத்தில் கேது பகவான் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை ஏற்படுத்துவார். ஆனா மருத்துவ செலவுகளுமே அவ்வப்போது வரலாம். பயணம் அதிக அளவில் இருக்கும். இதன் காரணமா உடல் அசதி, காலம் தாழ்ந்து சாப்பிடுறது, தூங்குறது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். இந்த காலகட்டத்துல சர்வ கிரகங்களுக்கு உரிய யோக பலன் உங்களுக்கு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்குரிய பரிகாரத்தை செய்யறது நல்லது. மேச ராசியில புதன் சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன மாதிரியான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தா, புதன் பகவான் மேச ராசிக்கு வரும் பொழுது அங்குள்ள சூரிய பகவானோடு இணைஞ்சு புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குறார். உங்களோட ராசிக்கு இது 12ஆம் இடத்தில் புதன் வரும் பொழுது மறைந்த புதனால் நிறைந்த ஒரு தன லாபம் உண்டாகும். இந்த நியதிப்படி வருமானம் உங்களுக்கு இந்த சமயத்துல அதிகரிக்கும். ஆனா இரு மடங்கு செலவுமே பின்னாடியே இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் வரலாம், கவனமா இருங்க. பெற்றோர் மற்றும் சகோதரர்கள் வகையில வரக்கூடிய பிரச்சனைகள் மன அமைதியை குறைக்கலாம். இடம் மாற்றம் மற்றும் வீடு மாற்றம் செய்ய முன் வருவீங்க. மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம் தான் இது. ஆனாலும் எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட்டா ரொம்பவுமே நல்லது. இந்த மிதுன ராசியில் குரு பகவான் வரும் பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி விளைவா அவரோட பார்வை பதியும் இடங்கள் எல்லாமே புனிதமடையக்கூடிய யோகம். இதனால உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இதுக்கு முன்னாடி வந்த கஷ்டங்களும் கவலைகளும் இப்போ தீரும். இழப்புகளை ஈடு செய்ய புதிய வழிகள் பிறக்கும். அதனால வர கஷ்டத்தை நினைச்சு ரொம்பவும் நீங்க கவலைப்பட தேவையில்ல. தொழில் மாற்ற சிந்தனை அதிகரிக்கும். கூட்டாளிகளை விலக்கிவிட்டு தனியா தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கூட நீங்க இந்த காலகட்டத்துல சிந்திக்க போறீங்க.
ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களோட முயற்சிகள் அனைத்துமே வெற்றியடையும் யோகத்தை உங்களுக்கு கொடுக்கும். முன்னேற்ற பாதையில் இருந்த குறுக்கீடுகள் காணாமல் போகிடும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலம் அனுகூலமான தகவல்கள் வந்து சேரும். பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு இது ஒரு பொன்னான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரம் மற்றும் தொழில செய்யக்கூடியவங்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் வரும். உத்தியோகத்துல உள்ளவங்களுக்கு இடமாற்றம் இனிமையை கொடுக்கும். கலைஞர்களுக்கு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கைகூடி வரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறையும் ஆர்வமும் அதிகரிக்கும். அதே போல பள்ளி கல்லூரி முடிச்சவங்களுக்கு அடுத்து மேற்படிப்பிற்காக நீங்க தொடங்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே சாதகமான வாய்ப்பை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்ப செலவு கூடினாலும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை வரும். இந்த மாதம் நீங்க குரு பகவான் வழிபாடு செய்து வருவதன் மூலம் குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை வரும். மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கும். கலைநயம் மிளிரும் சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தில் வரும் பொழுது செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். புத்துணர்ச்சி நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளை நல்ல விதத்துல கொண்டு வந்து கொடுக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு உதவி அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு தயங்காம உதவி செய்ய போறீங்க. இதனால இரவுல நல்ல உறக்கம் வரும். மத்தவங்களுக்கு ஆலோசனை கூறும் நிலை வரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்பவுமே நல்லது. இல்லைன்னா பலரையுமே விரோதித்துக் கொள்ளக்கூடிய நிலை வரலாம். நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வு, இடமாற்றங்கள் உங்களுக்கு இப்பொழுது கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குமே உங்களோட யோசனையை கேட்டு அவங்க நடந்துக்குவாங்க. இது உங்களுக்கு மனதுக்கு ஒரு திருப்தி தரும். விருந்தினர் வருகை இருக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து மோதல்கள் உங்களை விட்டு அகலும். மேலும் உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து சேர்க்கையுமே வரும். பெண்களுக்கு உங்களோட ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு போட்டி பொறாமைகள் அகலும். தடைபட்டிருந்த பண உதவி தக்க சமயத்தில் உண்டாகும். அரசியல்வாதிகள் செய்யும் காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் குறைந்து கல்வியில கவனம் செலுத்தினால் நன்மைகளை நீங்க பெற முடியும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையற்ற சில காரியத்துல செய்ய வேண்டியதா இருந்தாலுமே அதன் மூலம் நன்மை வரும். பண வரத்து திருப்தி தரும் வகையில் இருக்கும். தேவையான உதவி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு பணவரத்து சீரா இருக்கும். எவ்வளவு முயற்சி செய்றீங்களோ அவ்வளவு முன்னேற்றத்தையுமே நீங்க பெற முடியும். வேலை பளு காரணமா நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதா இருக்கும். வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். கை கால் வலி, உடல் சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழ்நிலை வரலாம். கவனமா எல்லா விஷயத்திலும் செயல்பட்டால் நன்மையை உண்டாக்க முடியும். மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரத்தில் உங்களுடைய பார்ட்னர்களை நீங்க அனுசரிச்சு போறது நல்லது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் அனுசரித்து போவதால் நன்மையை பெற முடியும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் பொழுது நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
மேலும் நீங்க இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க பரிகாரமா சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பான முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். உங்களுக்கு வேண்டிய வரன்களை எல்லாமே ஆஞ்சநேயர் கொடுப்பார். அதனால சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடு ரிஷபராசி அன்பர்களுக்கு எண்ணற்ற முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வளத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடு. இதனை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் கூடிய விரைவில் நடக்கிறதை நீங்க கண்கூடா காண முடியும். என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் ரிஷபராசியா இருந்தா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து வார்த்தைமைக்கு நன்றி நண்பர்களே.